குருப்பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விருச்சிகம். பரபரப்புக்கும் சுறுசுறுப்புக்கும் பெயர் பெற்ற விருச்சிக ராசி அன்பர்களே, நீங்கள் சோம்பேறித்தனத்திற்கு எப்போதும் விடை கொடுப்பீர்கள். எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்கும் நீங்கள் எல்லோரிடமும் அன்பாகவும் உறுதுணையாகவும் இருப்பீர்கள். இந்த குருப்பெயர்ச்சி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடக்கிறது. விருச்சிக ராசியை பொறுத்தவரை குரு பகவான் இதுவரை ஏழாம் இடத்திலிருந்து பல்வேறு நன்மைகளை தந்து கொண்டிருந்தார். அவரால் உங்கள் செல்வாக்கு உயர்ந்திருக்கும். நீங்கள் நினைத்ததை நிறைவேற்றியிருப்பீர்கள். வீடு, மனை, வாகனம் வாங்கியிருப்பீர்கள். உத்தியோகம் சிறப்பாக இருந்திருக்கும். மாணவர்களும் சிறப்பாக கல்வி கற்றிருப்பார்கள். இந்த நிலையில்தான் இப்பொழுது குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்திற்கு அடி எடுத்து வைக்கிறார். இது எட்டாம் இடம். எட்டாம் இடம் என்று அவ்வளவு சிறப்பாக இருக்கும் என்று சொல்ல முடியாது. இந்த எட்டாம் இடத்தில் இருக்கும்போது குரு பகவான் வந்து மன உளைச்சலை தரலாம், நிலையான தன்மை இல்லாமல் ஆக்கலாம். அதாவது நிலையான முடிவு எடுக்க முடியாமல் தவிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். பண விரயம் ஆகலாம். சிலர்கிட்ட வந்து உங்கள் வாயால் கொடுத்து வீண் விரோதத்தை வர வைப்பீங்க. ஆனால் இவ்வளவும் குரு பகவான் எட்டாம் இடத்துலேருந்து செய்கிறாருங்கிறதுக்காக நீங்கள் கவலைப்படக்கூடாது. ஏன்னா இது வந்து குரு பகவான் வந்து ஏற்கனவே நான் பல முறை சொன்ன மாதிரி குரு வந்து ஒரு ஆசிரியர் ஸ்தானத்தில் உள்ளவர். அவர் வந்து ஒரு ஆசிரியர் மாணவனை கண்டிக்கிறதை வந்து அவன் நல்வழிப்படுத்துறதுக்கு. அதே மாதிரி குரு பகவான் சாதகமற்ற இடத்தில் இருந்தாலும் உங்களை செம்மைப்படுத்துவதற்கு படுத்துவார். அதாவது நல்லது கெட்டதை புரிய வைப்பார். உங்களுக்கு வாழ்க்கைங்கிற தத்துவத்தை புரிய வைப்பார். அதனால தான் சின்ன சின்ன இதை நேர்பாடை சந்தித்தாலும் அதை பற்றி நீங்கள் நிறையா புரிஞ்சுக்கிடுவீங்க, நிறையா இது பண்ணுவீங்க. இது எட்டாம் இடத்துல கூடியதுனாலும் ஆனால் குரு பகவான் வந்து இன்னொரு வழியில் உங்களுக்கு நன்மை தருவார். எட்டாம் இடத்துல இருக்கிறது சுமாரான இடம் இருந்தாலும் அவர் அவருடைய ஏழாம் இடத்து பார்வையால் நன்மை தருவார். அதாவது குரு வந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். இதில் ஏழாம் இடத்து பார்வை வந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல, அதாவது தனுசில் போய் விழுது. இது வந்து ரொம்ப சிறப்பான இடம். எப்படின்னா அந்த ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது நீங்கள் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கிறதுக்கு ரொம்ப உறுதுணையாக இருப்பார். அதே மாதிரி பிரச்சனையை முறியடித்து அதை சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக்கி கொடுப்பார் அந்த பார்வையால். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆற்றல் பெருகும். அடுத்தல துணிச்சல், மன துணிச்சல் வரும். ஏற்கனவே அவர் எட்டாம் இடத்துல இருக்கும்போது மன குழப்பத்தை ஏற்படுத்துவார்ல, ஆனால் அந்த குழப்பத்தை வந்து பார்வையால் நிவர்த்தி பண்ணிடுவார். இதனால் பெண்ணு இதனால் நீங்கள் வந்து எதையுமே கொஞ்சம் சிரத்தை எடுத்தீங்கன்னா ஈஸியாக எதையுமே செய்து முடிக்கலாம். அது மட்டும் இல்லை, தேவையான பணப்புழக்கம் இருக்கும். அடுத்தல ஏற்கனவே சொன்னபடி பகைவருடைய சதியை முறியடிப்பீங்க. அதாவது தொழிலையோ இதுலேயோ உங்களுக்கு எதிரிகள் இருக்கத்தான் செய்வாங்க. ஆனால் அதை ஈஸியாக முறியடித்து நீங்கள் வெற்றிகரமாக பண்ணுவீங்க. அதே மாதிரி தொ தொழில் ஆரம்பிக்கும் போது வந்து நீங்கள் எதிலையும் அதிகம் முதலீடு பண்ணாமல் இருக்க நல்லது. உங்களோட அறிவு நுட்பத்தை பயன்படுத்தி செய்து நல்லது. ஏன்னா சனி பகவான் வந்து நாலாம் இடத்துல இருக்கிறாரு. நாலாம் இடத்துல இருக்கும்போது அவர் என்ன செய்வார்? சின்ன சின்ன வீண் விரோதத்தை உருவாக்கலாம், சில தொழில் நிமித்தமாக வெளியூர் போகக்கூடிய சூழ்நிலை உருவாக்கலாம், சில பேர் இப்போ இப்போ பிறந்த விட்டை விட்டு வெளியூருக்கு போகக்கூடிய சூழ்நிலை இருக்கலாம். இதெல்லாம் தொழில் நிமித்தமே நடக்கலாம். அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். எல்லாமே குருவினுடைய பார்வையால் ச சமாளிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் முன்னில் தன்னுடைய பார்வையால் நன்மை தருவார். அவர் வந்து மூணு மூணா மூணாம் இடத்து பார்வை, அடுத்தல ஏழாம் இடத்து பார்வை, பத்தாம் இடத்து பார்வை உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் அவர் மூணாம் இடத்து பார்வை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அது மாதிரி சனி கூட ராகு இருக்கனால ராகுவும் சின்ன சின்னது தருவார். அதனால் அதனால் அவருடைய பார்வை, அதாவது சனியுடைய பார்வையால் சிறப்பாக நடக்கும். கேது பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. அவர் சின்ன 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 உடல் உபதாரத்தில் வருவார். வேறு ஒன்றும் கேதெல்லாம் ரொம்ப பெருசாக தர மாட்டார். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா சனியினுடைய பார்வை, குருவினுடைய பார்வை ரெண்டுமே சேர்ந்து உங்களுக்கு நல்ல பக்கபலமாக இருக்கும். அதனால் இதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இன்னொன்று என்னென்னா, குரு பகவான் வந்து எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் அதிசாரம் பெற்று கடகராசிக்கு போகிறார். இது உங்களுக்கு சிறப்பான இடம். இந்த காலத்தில் உங்களுக்கு குரு பகவான் எண்ணற்ற நன்மைகளை தருவார். எப்படின்னா, அந்த இந்த காலத்தில் வந்து நீங்கள் வந்து திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் கைகூடும், பேச்சுவார்த்தை நடக்கும். அதுமாதிரி உத்தியோகம் பார்ப்பவங்களுக்கு இந்த காலத்தில் பதவி கிடைக்கும். மாணவர்கள் இதை க பயன்படுத்திக்கிடுங்க. பொதுவாக இது இந்த அதிகாரம் அதிசாரம் பெற்ற குரு வந்து நன்மை தருவார். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே சொன்னபடி உங்களுக்கு வந்து இந்த இது தருவார். அடுத்தது இது வந்து பொதுவாக வந்து சனி பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறது அர்த்தாஷ்டம சனிம்பாங்க. அவர் வந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் அந்த இடத்தை பெறுகிறார். அதனால் அதனுடைய த காட்டமும் உங்களுக்கு குறையும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா பார்வையால் பக்கபலம் பெற்று நீங்கள் நிறைய இருக்கலாம். உங்களுக்கு பரிகாரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் வந்து சந்தர்ப்பம் கிடைக்கும்போது நவக்கிரகத்தை சுற்றி வாருங்க. அப்போ வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனை பண்ணுங்கள். விநாயகர் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் உங்களுக்கு ரொம்ப கை கொடுக்கும். அடுத்தல ஏழைகளுக்கு இயன்ற உதவி செய்யுங்க. உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.